நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அண்மை செய்தி. காவல் நிலையம் வந்த பெண்ணை கண்ணிய குறைவாக நடத்திய காவல் ஆய்வாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நிலப்பிரச்சினை தொடர்பாக தந்தை மற்றும் சகோதரருக்கு எதிராக சென்னையைச் சேர்ந்த பிரியதர்ஷினி என்பவர் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசார் மறுத்துள்ளனர். இதுகுறித்து விசாரிக்க சென்ற தன்னை கண்ணிய குறைவாக நடத்தியதாகவும் அவமரியாதை செய்ததாகவும் கோவை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தமூர்த்திக்கு எதிராக மாநில மனித உரிமை ஆணையத்தில் பிரியதர்ஷினி புகார் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன், காவல் நிலையங்களுக்கு வரும் பெண்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் பல உத்தரவுகளை பிறப்பித்த போதும் அதை காவல் ஆய்வாளர் சாந்தமூர்த்தி பின்பற்றவில்லை என்று சுட்டிக்காட்டினார். புகாரின் நிலையை தெரிந்து கொள்ள வந்த பெண்ணை கண்ணிய குறைவாக நடத்தியது மனித உரிமை மீறிய செயல் என கூறி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடாக வழங்க தமிழக அரசுக்கு மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தொகையை காவல் ஆய்வாளர் சாந்தமூர்த்தியிடமிருந்து வசூலிக்க வேண்டும் என்றும் அவருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.